குழு நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி 11/2/2026 காலையில் பார்த்தீங்க, சீரக சம்பா அறுத்து கிடக்கு. தொடர்ந்து அறுவடை தாங்க. என்ன அறுவடைங்கிறீங்களா? சேனைக்கிழங்கு அறுவடை. எப்படி நல்லா இருக்கா? அதில் பாருங்கள், நம்மளோட போட்டி போட்டுக்கிட்டு எலியை பாருங்கள். நம்ம கொஞ்சம் தாமதப்படுத்தினோம்னா எலியார் சாப்பிட்றார். இங்கே பாருங்கள், ஒரு கிழங்கை சுத்தமாக நாசம் பண்ணிட்டு பாருங்கள். எவ்வளோ பெரிய கிழங்கு பாருங்கள், அப்படியே ஓட்டை போட்டு தின்னுட்டு. இந்த அணில் கடித்த கொய்யாப்பழம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இதை விற்கலாம் முடியாது. நம்மளே முடிஞ்சால் தின்னுக்கணும், இல்லாட்டினா விதையாக போட்டுற வேண்டியதான். சரிங்களா? இந்த ஒரு தடவை எடுத்த கிழங்கு 2 பேர் இன்றைக்கி பொழுதுக்கும் அறுவடை பண்ணியிருக்கோம். நண்பர் ராகவனும் நானும். சரிங்களா? இது மட்டும்தான் நினச்சிக்காதீங்க, ஏற்கனவே அறுவடை பண்ணதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த எலிக்கு பயந்துக்கிட்டே தாங்க சீக்கிரம் சீக்கிரம் இருக்க வேண்டியதாக இருக்குது, இல்லைன்னா ஓட்டை போட்டுடுது. இந்த வருஷம் தண்ணியை இது விளைச்சதால் தண்ணியை வடித்து விட்டோமா, இல்லை நெல் விளைஞ்சி விதை படித்தோமா, அது எல்லாத்தையும் எலி திங்குதுன்ட்டு நண்டு வெட்டுதுன்னு தண்ணியை வடித்து விட்டோமா, தரை காஞ்சிதா, பெரிய வரப்பாச்சா, எலி வந்துட்டு. குட்டி வரப்பாக இருந்தால் வந்திருக்காது. இருந்தாலும் அதில் எலி தின்னது போக குடும்பமான வரைக்கும் நம்மளும் எலியோட போட்டி போட்டுக்கிட்டு அறுவடை பண்ணியிருக்கிறோம். பார்க்குறீங்க, கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோ இருக்கலாம். சரியா? ஒரு 3 இடத்துல எல்லாமே நல்ல முறையில் விளைஞ்சிருக்கு. அதாவது விதைப்பு அடுத்தது அறுவடை தான். சரிங்களா? சிறப்பாக வந்திருக்கு, பெருமையாக தான் இருக்குது. சரியா? நல்ல கிழங்கு எல்லாமே நல்ல அறுவடை. சரியா? அந்த ஒரு கிழங்கு தான் தின்றுருக்குது எலி, மற்றதெல்லாம் சாப்பிடல. கொஞ்சம் காஞ்சதும் இந்த மண் விடும், அதனால தான் இன்னும் இந்த இது பண்ணல. எடுத்துடலாம். சரியா? நல்ல உயர்வான முறையில் விளைஞ்சிருக்கு. ஏன்னா எந்த விதமான இழுபொருளும் இல்லாமல், துளி விஷமும் இல்லாமல் விளைஞ்சிருக்கு. சரியா? நிச்சயமாக கிழங்கு வகையிலேயே மிக உயர்வாக பேசப்படுற கிழங்கு வந்து கருணக்கிழங்கு தான். மற்ற கிழங்குக்கெல்லாம் உணவுக்கு பயன்பட்டாலும் மூல நோய்க்கு மிக உயர்வான மருந்தாக பேசப்படுற கிழங்கு இது. முடிஞ்சிருச்சுங்க, அவ்வளோதான் அறுவடை. வேளாண்மைனா அறுவடை தாங்க பெரிய வேலை. சரிங்களா? இதுதான் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். நடவு அடுத்தது அறுவடை. பெரும்பாலும் அறுவடை தான் பெரிய வேலையாக இருக்கணும். சரியா? மகிழ்ச்சி. அறுவடை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காதீங்க. இதை பாருங்க, மேலே பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அந்த கொடி வெற்றிலை வள்ளி கிழங்கு இருக்கு பாருங்க. இன்னும் கொஞ்சம் கொடி காயிட்டுன்னு பார்த்துட்ருக்கேன். அது ஒரு 20-30 கிலோ இருக்கும். அந்த தரை வெடிச்சு போச்சு பாருங்கள். இந்த இடம்தான் இந்த கிழங்கு இருக்குது பாருங்கள். இந்த கொடி தெரியுதுங்களா? இருக்குது பாருங்கள், இது உள்ளே போயிருக்கு கொடி. இது பாருங்க, தரையே வெடிக்க வச்சுட்டு பாருங்கள். இந்த இடத்துல இருக்குது கிழங்கு உள்ளே, எல்லாம் வெடிச்சிருக்கு பாருங்கள், பாலம் பாலமாக. இது உள்ளே இருக்குது கிழங்கு, தோண்டி எடுக்கணும். அந்த கொடி காயணும்னு காத்துக்கிட்டு இருக்கேன். அந்த இருக்கு பாருங்கள் கொடி. அது அடுத்த அறுவடை. இன்னும் இதுலேயே சேனைக்கிழங்கு இன்னும் மிச்சம் இருக்குது. அப்புறம் அடுத்து இன்னும் இதோட தான் அவ்வளோதான் அறுவடையா? இன்னும் இருக்குங்க. என்னங்கிறீங்களா? இது பாருங்க, புளி புளி தெரியுதா பாருங்க, சரஞ்சரமாக செம்மையாக காய்ச்சிருக்கா பாருங்க.
புளி சரியாக தெரியலையோ, இங்கேருந்து காட்டணும்னு நினைக்கிறேன். சரியான காய்ப்பு புளி இந்த வருஷம். சரியா? புளின்னா சும்மா உலுக்கி வச்சுருக்குங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி பின்னி வச்சுருக்கு புளி. சரியா? நல்ல காய்ப்பு இந்த வருஷம் புளி. வருஷம் வருஷம் நம்ம விற்கிறதும் உண்டு தான். இது வலிக்காத அறுவடைங்க, ஒன்றும் நோண்டெல்லாம் வேணாம், ஒன்றும் பண்ண வேணாம், அப்படியே உலுக்கிக்க வேண்டியதான். ஒரு நெல் நட்டுற நாள்லாம் நெல் இருந்ததா, இப்போ தரை காஞ்சி போச்சா, அடுத்து தானாகவே புளியாம்பழம் கொட்டிடும். மரம் பூரா இடுக்கெல்லாம் இல்லாமல் காய்ச்சி தள்ளி இருக்காது பெட்டில். அதை பாருங்க, கொட்ட ஆரம்பிச்சிட்டு கீழே தரையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டோம். கொஞ்சம் புல்லெல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். அடுத்த அறுவடை. அப்புறம் தேங்காய் பார்த்துட்டிங்க ஏற்கனவே, கொலை கொலையாக தேங்காய், அதுவும் தான் அறுவடை. அது பாருங்க, மறைச்சி வச்சுருக்கு, மட்டை எடுக்கலை. சரியான காய்ப்பு தெரியுதா பாருங்க, மரம் கொள்ளாத காய்ங்கிறோம்ல அது மாதிரி. சரியா? இங்கே பாருங்க, எல்லா மரங்களும் அப்படி தான் காய். அவரை ஒரு ஊருக்கே நெத்து எடுத்துக்கலாம் போல். ஏறி பறிக்க நேரம் இல்லாமல் போச்சா, அது எல்லாம் தெரியுது பாருங்க, வெறும் நெத்தாக இருக்குது பாருங்க. அவரை நெத்து எல்லாம் நெத்தாயிட்டு, ஏறி பறிக்க நேரம் இல்லாமல் எல்லாம் காய்ச்சி நெத்தாயிட்டு, கொலை கொலையாக நெத்து. அது பாருங்க, கருப்பாக தெரியறதெல்லாம் நெத்துங்க. அந்த சடை சடையாக அடை அடையாக தெரியுது பாருங்க, அவ்வளவும் நெத்து. அவரை விதையாயிட்டு எல்லாம் முத்தி தானாக கொடியிலேயே முத்தி நெத்தாயிட்டு. அடுத்த அறுவடை அது. அது தெரியுது பாருங்க எல்லாம். நன்றிங்க, தொடர்ந்து சந்திப்போங்க.